வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் வாலு. இது உங்கள் அபிமான வாலு டிவி. உங்கள் அபிமான வாலு டிவி வருகிற ஜூலை இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஐந்தாவது ஆண்டுல அடியெடுத்து வைக்குது. உங்களுடைய ஆதரவு இல்லாம இந்த ஐந்தாம் ஆண்டு அடியெடுத்து வைத்தங்கிறது சாத்தியமே இல்லை. இப்போ நாம இரண்டு லட்சம் சந்தாதாரர்களை நெருங்கி இருக்கிறோம். வாலு டிவிக்கு உங்களுடைய வாழ்த்து வந்து சேரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இதே போல நான் எப்படி நின்று பேசுறேனோ அதே போல ஒரு போர்ட்ரைட்டில் ஒரு பத்துல இருந்து பதினைந்து செகண்டுக்குள்ள வாலு டிவிக்கு நீங்க ஒரு வாழ்த்து செய்தியை வீடியோவா எடுத்து எனக்கு நீங்க அனுப்பலாம். அப்படி நீங்க அனுப்புனீங்கன்னா சிறந்த வீடியோக்கள் வருகிற ஜூலை இருபதாம் தேதி வாலு டிவியோட ஐந்தாம் ஆண்டு தினத்துல காலை ஆறு மணிக்கு கோர்வையா அதை நான் ஒளிபரப்பலாம்னு இருக்கிறேன். வாலு டிவி எப்போ உங்களுக்கு அறிமுகமாச்சு, அதனால் உங்களுக்கு கிடைத்தது என்ன, வாலு டிவிக்கு நீங்கள் தெரிவிக்கக்கூடிய வாழ்த்து செய்தி என்ன, வாலு அடுத்த கட்ட பயணம் எப்படியெல்லாம் இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அதில் சொல்லலாம் தாராளமாக. ஐந்தாம் ஆண்டு அடியெடுத்து வைத்ததில் இருந்து வாலு டிவி பல்வேறு விஷயங்களை செய்ய இருக்குது. நிறைய விஐபிகளோட நேர்காணல்களை நீங்கள் பார்க்க போறீங்க. மருத்துவர்கள் இருப்பாங்க, என்ஜினியர்ஸ் இருப்பாங்க, சினிமா பிரபலங்கள் இருப்பாங்க, அரசியல் பிரபலம் இருப்பாங்க, காவல்துறை அதிகாரிகள் இருப்பாங்க. பல பரிணாமங்களை நாம் பார்க்க போகிறோம். அத்தனையும் உங்கள் ஆதரவோடு. உங்கள் ஆதரவு எப்போதும் இந்த வாலுவுக்கு தேவை. உங்களது வீடியோக்களை nine triple four two nine six nine two nine அப்படிங்கிற என்னுடைய இந்த WhatsApp நம்பருக்கு வீடியோவை அனுப்பி வைங்க. அல்லது channel vaalu at Gmail dot com என்ற மின்னஞ்சலுக்கு உங்களுடைய வீடியோக்களை மறக்காமல் அனுப்பி வைங்க. உங்கள் வீடியோக்களை அனுப்பி வைக்க வேண்டிய கடைசி தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜூலை பதினாறு, நாளை நாளை மறுநாள் ஜூலை பதினெட்டாம் தேதி இரவு பன்னிரெண்டு மணி வரை நேரம். அதுக்குள்ளே யாரெல்லாம் அனுப்புறீங்களோ அந்த வீடியோக்கள் மட்டும் நான் கவனத்தில் கொண்டு சிறந்த வீடியோக்களை நான் வாலு டிவியில் உங்கள் வாழ்த்து செய்தியோட ஒளிபரப்ப காத்திருக்கிறேன். உங்கள் ஊர் பேரையும் உங்களோட பேரையும் சொல்ல மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.